சாமானா?
எது விளையாட்டு விட்டு விளையாட்டு சாமான் விளையாட விட்டு பார்க்கணுமா?
பின்ன
இங்க பாருங்களே, அழகான ஒரு அற்புதமான ஒரு மான்குட்டி.
ஓஹோ.
இந்த மான்குட்டி துள்ளி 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 தாவி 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 வந்ததுனால, இந்த மான்குட்டி இந்த இடத்துல வந்து விளையாடுறதுனால, வந்த மான்குட்டி இடையில பார்த்ததுனால, பார்த்த மான்குட்டி உள்ள போனதுனால இடத்துக்கு தலைவி.
ஓ,
இங்க பாருங்களேன், எனக்கு தெரியுங்க, உள்ள போன மான்குட்டிய உள்ள போய் பிடிக்க போகும்போது இடையில வழிமறிக்கலைங்க என்னன்னு கேட்டேன்.
பார்க்க படிச்சவரா இருக்கீங்க. சொந்த மானா இருந்தா வீட்டுல கெட்டி போட்டு வளர்க்கணும்.
சரி,
இல்லையா மானை பிடிக்க வரக்கூடாது. காட்டுக்குள்ள திருற மானை போய் உங்களால பிடிக்க முடியுமா?
காட்டுக்குள்ள திரியிற மான
மான் என்ன ஓட்டம் ஓடும் தெரியுமா? அந்த ஓட்டத்துக்கு உங்களால ஈடு கொடுத்து ஓட முடியுமா?
எத்தனை ஓட்டம் ஓடுனாலும் மான்குட்டியை நான் கண்ணை செச்சேன்னா அந்த மான் நின்றும்.
வாய்ப்பு இல்லை.
என்ன இல்லைன்றீங்க?
நீங்க தேடி வந்த மானு எங்க இடத்துல கிடையாது.
இருக்கின்றேன், உள்ள போயிருக்கின்றேன்.
எங்க வீட்டுக்குள்ள யார் இருக்கா என்ன இருக்கான்னு வீட்டு சொந்தக்காரருக்கு தான் தெரியும்.
ஆ
அதே போல காட்டுக்குள்ள இருக்கிற எனக்கு தான் இங்க மாடு வச்சா எல்லாம் வச்சா தெரியும்.
சரி, ஆ
நான் சொல்றேன்ல, என்னை மீறி மான்லாம் வர கிடையாது, வர கிடையாதுங்க.
மான் உள்ள போயிருக்குங்க. சொல்றத கேளுங்க, சொல்றத கேளுங்க.
பார்த்தா பெரிய இடத்து புள்ள மாதிரி இருக்கீங்க, சொன்னா கேளுங்க.
ஆ
மான் இங்க வர கிடையாது.
பார்த்தா நல்ல பண்புடையரார நீங்க தெரியுறீங்க. நான் சொல்றத நேரில் கேளுங்க.
என்ன அடம் பிடிக்கிறீங்களே சின்ன பிள்ளை மணிக்கு?
நீங்க எவ்வளவு தூரம் மறுக்கிறீங்களே, என்ன காரணம்?
மான் இப்ப இருக்கா?
நீங்க ஓரமா மட்டும் இல்லையே, நான் பாத்துக்கிறேன்.
சரி, அப்ப நான் ஓரம் மட்டும் மானை பிடிச்சிருவீங்க.
மானை பிடிச்சுக்கிறேன்.
மானை பிடிக்கிற திறமையா இருந்தா தான் நீங்க வந்த உடனே பிடிச்சிருக்கணுமாங்க.
எது மான்குட்டியை வந்த உடனே பிடிச்சா நல்லாவா இருக்கும்?
ஆ பின்ன என்னங்க
அட நீங்க வேற, வந்த உடனே நான் மான்குட்டி கிட்ட நடை உடை பாவனை எல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் இந்த மான்குட்டியை பிடிக்கணும் ஐயா.
அப்படியா?
ஆமா,
அப்ப இந்த அடை உடைய பாவனை எல்லாம் பார்த்துதான் பிடிக்கணும் இருக்கீங்க. சரி, நீங்க தேடி வந்த மான ஆம்பளை மானா பொம்பளை மானா?
பெண்மான்.
பெண் மானு உமக்கு எதுக்கு?
பெண்மான் எதுக்கு
கொஞ்சமாவது விவரமா பேசுறீங்களா?
என்னய்யா?
மானிலேயே அழகான மான் எதுன்னா ஆண் மான் தான்.
சரி,
கொம்பு கும்பு கிளை விட்டு பார்க்க ஜம்முன்னு இருக்கும்.
ம்
மாடை கூட எடுத்துக்கோங்க, ஜல்லிக்கட்டுக்கு போற ஆண் மாடுதான் திம்முல கிம்முல வச்சு ரோஜாப்பு மாலை ஓட்டு கொம்புல துண்டு சுத்தினா தான் ஜம்முன்னு இருக்கும்.
உண்மைதான்.
மயிலை கூட எடுத்துக்கோங்க, ஆண் மயில் தான் தோகை விரிச்சாடுனா அழகா இருக்கும்.
ஆ நீ ஆமா.
கோழியை கூட எடுத்துக்கோங்க, ஆண் சேவல் தான் கொண்டை வச்சு கொக்கரக்கோடு கூட ஜம்முன்னு இருக்கும்.
ஆ
எல்லாத்துலயுமே ஆண்கள் தான் சிறப்பா இருக்கு.
சரி,
பெண் மானுக்கு கொம்பே இருக்காது.
ஆ அந்த மானு நீங்க சொல்றது மாதிரி ஆண் மானுக்கு கொம்புகள் கிளைகளா பிரிஞ்சிருக்கும் இல்லையா?
அந்த மானு உமக்கு எதுக்கு?
அது குத்துனா என்ன செய்யும்?
ரத்தம் வரும்.
ரத்தம் வரும். ஆனா இந்த மான் குத்துனா இன்னொரு தடவை குத்த மாட்டாதா அப்படின்னு ஒரு எண்ணம் வருமையா?
ஓ, அப்ப உங்களை பார்த்தா இப்படியே மானுகிட்ட குத்து வாங்கிக்கிட்டே திருற ஆள் மாதிரி தெரியுது.
ஆ மான் குட்டிய பிடிக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
மான் எப்ப வேணும்?
வேணும் நிஜமா தானையா?
நெசமா தானே? சரி, இந்த மானை ஒருவேளை உங்களுக்கு நான் தர்றேன்னு வச்சுக்கோங்க, இந்த மானை உங்களால் வளர்க்க முடியுமா?
ஆ வளர்க்க முடியுமாவா?
அதுக்கு தீவனம் வாங்கி போட முடியுமா?
ஏயா, நான் என்ன சாப்பிட்றேனோ அதை எல்லாத்தையும் சாப்பிடக்கூடியதுயா?
எப்படி மானு புல்லு தானங்க திங்க?
ஆ மானு இந்த மானு என்ன செய்யும் தெரியுமா?
ஆ, நீங்க சோறுல சாப்பிடுவிய? ஆ,
நான் கொடுக்கறதெல்லாம் சாப்பிடும். ஆமா, எப்படா கொடுப்பாருன்னு காத்திருக்கோம்.
அப்ப நீங்க என்ன சொன்னாலும் கேட்கும்.
கேட்கும்.
உங்க பின்னாடியே வருமா?
நான் சொல்றதெல்லாம் கேட்குமியா?
ஓ, சர்க்கஸ் மானா?
என்னது
சர்க்கஸ்ல வச்சு வளர்க்குற மானா?
சர்க்கஸ் மானா?
ஆ, பின்ன
இது என்ன மானு நினைச்சியா? போங்க நீங்க வேற. மான் என்ற அழகான ஒரு மங்கை.
யார் அந்த மங்க?
தெரியலையே அண்ணா, நான் எதை தேடி வந்தேன்னு தெரியல.
தெரியலையே.
உங்களை பார்த்த உடனே உங்களை தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன
மேல இருந்து கீழே வரைக்கும்,
என்ன தெரியுது உமக்கு?
வேடுவரே, நீங்களும் கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கீழே இருந்து மேலே வரைக்கும் பார்த்த உடனே தெரிஞ்சுக்கிட்டேன்.
அவர் கண்டுபிடிச்சது வேற ஆளடா. கண்டுபிடிச்சீங்களா?
அம்மா, அட நீங்க தானையா இந்த இடத்துக்கு காவக்காரன்?
ஏங்க நான் யாருன்னு சொல்லுங்க பாப்போம். யாரு? காவக்காரன்.
உங்க அப்பா நம்பி,
ஆமா.
உங்க அம்மா நங்கை,
யா எங்க
உங்க பேர் வீரத்தேவை. யார் தெரியுமா நம்பி நங்கை மோகினி?
யாரு
எங்க அத்தை மாமா ஐயா.
யாரு?
அம்மா
வீரதேவி.
எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் உங்களுக்கு அத்தை மாமா.
அத்தை மாமா.
அப்பனா நீங்கள் நானும் சகலையா?
ஏய் கேடப்பல.
இல்ல சகல எப்படி வர?
அப்ப என்ன வர?
சகல எப்படியா வர நீங்க?
அப்ப என்ன முறைங்க?
ஏங்க மச்சுனன் இல்லையா?
யாருதுடா?
என்னது அத்தை மயம் மாமா மயம் மச்சினே வேணுமா?
மாமன் மகன் மச்சுனன் இல்லையா? அம்மா
என்னங்க உங்க ஊர்ல தப்பு தப்பா கூப்பிடுவீங்களாக்க?
என்னய்யா என்னய்யா தப்பு தப்பா கூப்பிடுறாங்க?
எங்க ஊர்லலாம் அப்படி கிடையாது.
என்ன செய்யறாங்க?
எங்க ஊர்லலாம் முறை சரியா இருக்கும்.
என்ன முறை சரியா இருக்குன்ற?
எங்க அம்மாவை போய் எங்க அப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு, எங்க அத்தையை போய் எங்க மாமா கட்டிக்கிட்டாரு. இவ்வளவு ஏன் எங்க மதினியை போய் எங்க அண்ணன் கட்டிக்கிட்டியா?
ஏன் மாப்ள
இதுல ஒரு கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா?
என்னாச்சு?
நானே என் பொண்டாட்டியை தான் கட்டியிருக்கேன்.
ஏய் வீட்டுக்காரு கட்டினியா பொண்டாட்டி கட்டினியா? உண்மையை சொல்லு.
அப்போ
நல்லா ஏய்யா, நீ எந்த உலகத்துல இருக்க?
எங்க ஊரெல்லாம் அப்படித்தான்,
பொண்டாட்டிய வந்து யார் கட்டுவா?
எங்க ஊர்ல அப்படித்தான் கூப்பிடுவாங்க.
எப்படி இப்படித்தான் கூப்பிடுவாங்களா?
அப்ப நீங்க தேடி வந்தது, நீங்க கெட்ட ஆசைப்பட்டு இருக்குது
உங்க அம்மா இங்க வாடி, உன் தங்கச்சி மாப்பிள்ள.
வேணாம் மாமா.
தங்கச்சி மாப்பிள்ளையவா?
ஏன் மாப்பிள்ள?
என் தங்கச்சி கோவக்கார பிள்ளை, நல்லா பேசிக்கிருக்க, பட்டீர்னு ஒரு அட்டி விட்டேன்.
ஏன் எத அப்படியா?
கோவக்கார பிள்ளை. ஆமா, நாங்க எதுக்கு அந்த பிள்ளைய பரன் மேல உட்கார வச்சுக்க தெரியுமா?
கோபத்திலையும் ஒரு குணம் இருக்கு தெரியா? எதுக்குமா அப்படியா?
அடி தாங்க முடியாம. ஆமா,
அதனால வாங்கி வாங்கி கொஞ்சம் வீங்கிருச்சோ?
நான் முதல் காவல், இரண்டாவது காவல்ல ரெண்டு பேர் இருக்காங்க.
அப்படியா?
நீங்க சரியான ஆளு. என் தங்கச்சியை பார்க்கணும்னு வந்தீங்கல்ல, குறிப்பறியும் தன்மை குறிஞ்சி நாட்டு மக்களுக்கு உண்டு, வேடுவர் இனத்துக்கு உண்டு.
ம்
நீங்க மட்டும் சரியா முகத்தை பார்த்து சொல்லிட்டீங்கன்னா பார்க்கலாம்.
போகுது பார், போகுது பார், வேகத்தை போடுது மான்.
இந்த சொரட்டை வந்துட்டா மறுபடி திருப்பி.
வலுதப்பி குரமான் கல்லை ஒரு மன்னர் காணிலும் நீங்களே. வலுதப்பி குரமான் கல்லை ஒரு மன்னர் காணிலும் நீங்களே. சிலை தப்பிக்கிறதற்கு கிடைக்க தப்பி, சிலை தப்பிக்கிறதற்கு கிடைக்க தப்பி, சிந்த வைக்கப்பட்டு தத்தி தத்திக்கின்ற வலுதப்பி குரமான் கல்லை ஒரு மன்னர் காணி நீங்களே.
ஐயா மச்சான் பண்ணாரு, உங்க அப்பா என்ன சொன்னாரு?
அதான் கால் வலிக்குது, ஆட முடியல.
என்ன சுருக்கு நொழுக்குது உன்னை போட்டு
யாரு அந்த பெண்மகள்?
பிதுக்கு வந்து வாங்கி போடு.
அப்படியா? யார் இந்த பெண்மகள்?
இதுதான் நீங்க தேடி வந்த வள்ளி.
ஐயோ
வள்ளியா? வள்ளியா?
கரும கரும. ஏழை ஏழை
இதாயா நீ தேடி வந்த வள்ளி
என்ன வள்ளியா?
ஏழை ஏழை ஏழை, கொடுமையாடா இந்த
வள்ளின்னு, இதாயா அந்த வள்ளி.
அதானே இன்னும் வள்ளியான்னு கேட்டேன்.
புள்ளிய. இந்த முகரை போய் வள்ளி
என்ன நல்லா தண்டுறது இருக்கு.
பிள்ளை பத்த குரங்கு மணி இருக்கு, இதை போய் சொல்றியாடா வள்ளி.
அவன் மேல இன்னும் வள்ளியே?
இதாங்க வள்ளி, இதான் வள்ளி.
அதான் இன்னும் வள்ளியானே, இன்னும் வள்ளியே.
என்னது இது வேற வள்ளி.
மக்கள் கால் கறி கட்ட
தலைவா
என்னையா சொல்ற?
கலர்ல இருக்கு, இதை போய்
வேடுவரே
ஏ சோ பறவை வரட்டுமா?
இந்த பழமை
வேடுவரே, அப்படி பின்னாடி கூடி வாங்க, அப்படி திரும்பிக்கிட்டே வாங்க.
பறவை வரட்டுமா? இதுக்கு பேர் வச்சிருக்கோம் புதுசா, செங்கோலவி தேவதை, செங்கோலவி செவந்தி.
என்ன பேரு? எப்படி? ஓஹோ,
டேய் ஏடா பேரை மாத்தாதடா, மதுரை சொரட்டேன்னு எவ்வளவு அழகான பேர் வச்சிருக்கோம்.
இங்க வரியா?
செங்கலவி கொத்துறோட ஆள் படுத்துட்டானா?
அக்கா இங்க வரியா? நல்லதுயா. ஏன்னு கேட்டீங்கன்னா உடல்நிலை சரியில்லாட்டி எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அம்மா எதிர்ப்பு சக்தி கிடைக்கும்.
மதுரையில சொரட்டைக்கு விளக்கம் தெரியாம இருக்காங்க.
அப்ப நாலஞ்சு குழவி சேர்த்து கொட்டியிருக்கலாம்லடா.
மருத்துவமனையில் போய் நீ வந்து ஊசி
பூர்றா முதல்ல.
ஏய்
போடணும்னு அவசியம் இல்லைம்மா.
ஆமா
ஆ
சூர்யா போட்டுருந்தா
குழவி மண்டையில கொத்துனா பரவாயில்ல,
சரி.
தெரியுதா?
அதினே.
ஆ அறிவாளி.
ஆ அறிவாளி.
சூர்யா போட்டுருந்தா
ஆ பரவாயில்லை.
ம் ம்
சரி, இவ்வளவு அருமையாக இந்த இடத்துல வந்து இப்படி நடனமாடி விளையாடிக்கிட்டு இருக்கிறீங்களே,
இன்னும் ஒரு தடவை போட்டு
ஆமாங்க.
உங்களை பார்க்கின்ற பொழுது இந்த பெண்மை
உங்களுக்கு ஏதாவது வருதா? எங்க இனத்தவர் தானே, எங்க சொந்தக்காரர் தானே, எங்களுக்கு சரியான வேடுவர்.
உங்க இனத்தவர் தான். ஆமா. ஆ
எங்க கூட சேர்ந்து ஆடி பாடி சந்தோஷமா இருங்க. அப்பதான் நாங்க முழு விவரத்தையும் சொல்லுவோம்.
அப்படியா? கால் ஆடாம கையை மேல மட்டும் ஆட மாதிரி ஆடுமா?
ஆ சரிங்க,
அப்படியா? ஏன்னு கேட்டீங்கன்னா காலுக்கு ஏற்ற மாதிரி, அதனால உங்களுக்கு ஏற்ற மாதிரி.
ஆமா.
சரிங்க.
கேட்டு போய் மூஞ்சி திரும்பினா போச்சு. வீட்டுல போய் சாப்பிடுறா.
கண்ணங்கத்த மீனு வாங்கி புள்ள மீனு வாங்கி காரத்தோடு சமைச்சு வச்சு உள்ள சமைச்சு வச்சு கொதிக்குது, கது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது, கொதிக்குது கது கொதிக்குது, குக்கரில் கொதிக்குது, கொதிக்குது கது கொதிக்குது, குழம்புக்குள்ள கொதிக்குது.
மாமா சை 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 சை.
வேடுவரே, இன்ன வரைக்கும் அதை வச்சுக்கிறதா இப்ப நீங்க என்ன பண்றீங்க?
நல்லா ஆடுங்க வேடுவரே, நல்லா ஆடுங்க.
அப்படியா?
ஒட்டி போமா.
முன்னாலே போனானா.
என்ன இறங்கிட்டு குத்துறியா?
யார் இந்த பெண்மகள்?
என்ன செஞ்சாலும் பயப்பட மாட்டேது. ஏன் தெரியுமா? இந்த அழகு பதுமதே உங்க தங்கச்சி.
என் தங்கையா, என் தங்கையா.
ஆமா, உங்க தங்க கல்யாணி.
வாழ்க பெருமக்களே. அடுத்ததா அழைப்பு கொடுங்க.
ஏன் தங்கச்சிங்க? தங்கச்சி தங்கச்சி.
டேய் மொட்டை, உனக்கு என்ன பால் வேணுமாடா?
புள்ள அரை தூக்கத்துல உட்காந்துருக்கேன். தங்கச்சி இந்த சக்காலத்து எப்ப வந்த?
ஆட்டமா நீரோட்டமா
சதிராட்டமா வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணினார்
ஆடுறே ஆடுறே
பாடுறேன் தேடுறேன். ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா ஏறாத மேடை இங்கு இளமானும் ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி அம்மாடி வளைத்தேனை கணக்காக தேடி ராக்கோழி சத்தம் கேக்குது அட ராசாவே பூங்காத்து வட்டம் போடுது ஈராப்பு கண்ணில் பட்டது என நீ தேட மாறாப்பு மெல்ல சுட்டது பூ மஞ்சம் மெல்ல போட்டு போர்க்கோளம் காண்போமா போராட்ட போன பின்பு பூவாழை கேட்போமா கண்ணின் என்ன முடிவுகள் தின்னமா ஆட்டமா
ஆட்டமா நீரோட்டமா.
நோட்டமா சதிராட்டமா வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான்
ஆடுறே பாடுறே
பாடுறேன் தேடுறேன். யாருக்கும் தெரியாது நான் போட்டு முடிச்சு, நீ வந்து சுகமாக்கி தர வேணும் முடிச்சு. நான் உன்னை காணாமல் நூலாக இணைச்சு, நீ செல்லும் தடம் பார்த்து வலை போட்டு வளைச்சு, கண்ணால கட்டி வைக்கவா அட மாமாயின் கையாலே பொட்டு வைக்கவா, பூப்பந்தல் போட சொல்லவா அட மேளங்கள் தாளங்கள் சொல்லி தட்டவா, பூ மஞ்சம் இல்ல போட்டு போர்கோளம் காண்போமா, போராட்டம் போன பின்பு பூவாழ கேட்போமா, கண்ணீர் என்ன முடிவு தின்னமா, ஆட்டமா தேரோட்டமா நோட்டமா சதிராட்டமா, வெகு நாளாக உன்னை தான் என்னை தான் கண்ணு நான் பாடுறேன் தேடுறேன் பாடுறேன் தேடுறேன்.
ஆடுறே பாடுறே
ரொம்ப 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 அம்பா பொண்ணு ரொம்ப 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 ரொம்பதா அம்பா பொண்ணு ரொம்பதா. அண்ணே எதுக்கு கூப்பிட்டீங்க என்னை? எதுக்கு கூப்பிட்டீங்க?
தங்கச்சி டவர் வந்திருக்கு, நமக்கு வேடுவர் வந்திருக்கு.
வேடுவர் எதுக்கு வந்தாரா? வேடுவர் எதுக்கு வந்தாரா?
மான புடிக்க வந்தாரா? மான புடிக்க வந்தாரா?
அப்ப என்ன பாட்டாலும் பாடுவேன். அப்படியா? உன் எசக்க எடுக்கிறவா? அண்ணே வேடுவர் எதுக்காக வந்தாரு?
மானங்கட்டு.
மானம் கெட்டவங்க நம்ம இடத்துக்கு வரமாட்டாங்களே.
ஏன் அந்த எங்க அக்கா இருக்குல்ல,
ஏன் அப்படி சொல்லக்கூடாது.
ஆ செல்லம் எங்க கூடயே இருக்கணும் நீ. என்னடா?
புதுக்கோட்டைக்கு போறேன், இந்த கோட்டைக்கு போறேன், புண்டே உருவேன்.
எங்க அடிக்கிறான் பாருமா.
நம்ம குரூப்ல இருக்க ஏய்
தங்கச்சி
ம்
அப்படி தப்பா பேசாங்க. நம்ம குரூப்ல இருக்க திஷ்டிலாம் எங்க அக்காவில தான் கழிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா, பெரிய சுரட்டை.
எப்படி?
தங்கையே, இந்த வேடுவர் தான் நம்ம இடத்திற்கு மானை தேடி வந்திருக்கிறார்.
ம்
ஏய் ராமர் பீடி அமர்த்தியா
மாயெல்லாம் வரலன்னு சொல்றீ.
மானு வரலடா.
வாடு இருக்கு.
மானு வல்ல அங்க சொல்லு போ.
உனக்கு என்னப்பா வேணும்?
சித்தி
நான் சொல்ற வசதி சொல்லு.
ரொம்ப சிறப்பா இருக்கு. மான் வரலன்னு சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டு ஏத்தா இங்க வாத்தா.
சரி வாங்க போப்ப.
நாங்களும் வருவா.
நான் பாத்தியா
நீங்க எதுக்கு வரீங்க? மிருதங்கத்தை நொறுக்கிடுவேன் சொல்லுண்ணே.
அந்த ஏழாவது பரனு பிஞ்சு போயிருச்சுல. தங்கச்சி, இவரை நானே விரட்டி இருப்பேன்.
ஏய் உன்ன என்ன பேசுன்னு சொல்ல கூட்டு வந்தீங்க வாடி. சொல்லுண்ணே.
இவரை நானே விரட்டி இருப்பேன். நம்ம இனத்தவர் அப்படின்ற ஒரு காரணத்தினால நிக்க வச்சு பேசிக்கிறீங்க. அவர் சொல்றாப்புல மான் இங்கதான் போயிருக்கு, நீங்க பாக்கல, இடத்திற்கு தலைவி வேணா பாத்துருக்கலாம்.
ம் நீ சொல்லியே நம்பலனா எங்க அண்ணன் உத்தமன் சொல்லியே நம்பலனா நீ களவாணி போயில, நீ திருட்டு போயில, மானை மறைச்சு வச்சுட்டு அடுத்த வருஷத்துக்கு ஆசைப்படுறவனா?
என்ன நல்லா கேளுமா.
ஆ அப்ப நீ சொல்லி மானு வரல நீ சொல்லிட்ட, அப்புறம் நம்பல நீ களவாணி போயிலாடா.
நானா சொல்லிட்டேன். கேள்வி இவங்கிட்ட சொன்ன இவ
ஆ அப்ப என்ன இவ களவாணியா? இவ திருட்டு அப்படியா? ஆ சொல்லுட.
ஆமா.
அப்ப நீங்க எல்லாம் சொல்லி நம்மள ஏன்ட்ட கேட்கணும்னா? ஆ நீ என்ன ஃப்ராடா? ஆ முறை பார்த்தேன்.
கேளுமா, நான் கொட்டையா கடிமா,
ஏன்னு இப்படி பார்த்துக்கிட்டே நிக்கிற? ஏதாவது சொல்லுன்னு.
அந்த தாவா கொட்டையா கடிமா.
எப்படி பேசுறேன் பாரு, பார்த்துக்கிட்டே நிக்கிறிய. உனக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு ஆளை போக சொல்லுப்பா.
எல்லாம் ஒன்னால பிரச்சனை. யாரு சொல்லியா தங்கச்சி தாத்தா நாக்க புடுங்குறாப்ப நாலு வார்த்தை கேளுத்தா.
அண்ணே இப்ப என்ன சொல்ல சொல்ற? அவரை முறைச்சு பாரு. நீ கேட்டே போல நான் என்னதை சொல்ல இவர்கிட்ட?
கேட்க மாட்டான்.
நிக்கிறா பனை மரத்துல பாதி ஆயிட்டு.
அதானே வர்றாரு போல.
ஆமா,
இப்படியா
எல்லாரும் நம்மளை விட ஆயிட்டா இருந்தா என்ன அர்த்தம்? இருந்துட்டு போகுது. வந்தவரை வரவேற்பது.
என்ன ஈ ஓட்டா போற? இங்க வாயா.
ஓயா, ஆமா, சும்மா சும்மா இல்லை அண்ணே.
ஏ அழகான பொம்பளை புள்ள அப்படியே திருறது. இவர் என்ட்ரன்ஸ்லயே ஒரு ஆள் வந்து கொடுத்தான்.
இவர் பெரிய அப்படியே எம்ஜிஆர். ஆமா,
என்ட்ரன்ஸ்லயே ஒருத்தன் வந்து கொடுத்தான், மந்திரிச்சு.
என்ன ஏதோ மந்திரிச்சு கொடுத்துருக்காங்க போல. ஐயோ எப்போ
நான் பப்புடா வரப்ப கொடுத்தேன்.
என்னதுன்னு இது
ஏய் எவனா மந்திரிச்சு கொடுத்துருக்கேன்.
எலும்புச்சம்பழம் குங்குமம் இல்ல அவன் கொடுத்துட்டு போயிட்டான் சண்டால.
தூக்கி போட்டுருன்னு தலையை சுத்தி.
இல்லம்மா, அவ அந்த அம்மா கைக்கு எதுவும் பலிக்காது.
நாங்களும் திருஷ்டிக்கினே வச்சிருக்கோம்.
சரி, இருந்துட்டு போகுது. வந்தவரை வரவேற்பது குலப்பரவு.
ஆமாத்தா.
சரி, நான் பேசிக்கிறேன், நீ சொல்லிக்கிட்டு ஓடி போயிரு, போய் காவல் பாரு.
இதுவரைக்கும் நாடகம் பார்த்த என்னை பார்த்த ஆத்தாக்களுக்கு ஐயா அம்மாருக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
அட்ரா அட்ரா டேய் அட்ரா அட்ரா. என்ன ரிமோட் பொம்மை மாதிரி.
என்னப்பா வணக்கம் நல்லா சொல்லு. சரி போவோம்மா, ஒழுக்கமாடணும். ஓகே. சலக்கு சலக்கு சரிக சேல சலு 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 விளக்கு விளக்கு வெக்க வந்தா விளக்கு விளக்கு விளக்கு.
சீ சீ, அவளை குத்துறா இதுல.
கிறுக்கு முண்டை அடிச்சு
உனக்கு குளிர்னா என்ன எடுத்து போத்திக்கோ. ஒழுக்கமா ஆடு தாதா பட்ட வந்துடும்.
சரி சரி சரி
மாமே தோல் அங்க வர அந்த நடுக்கத்துல எட்டி வேற பாக்குற போல.
காமெடி சூரியல உண்மையிலே அரிப்படுத்த முடியாத.
உண்மைக்குமே அரிக்குதுடா. சலக்கு சலக்கு சருக சேல சலக்கு.
வாருங்கள் வேடுவரே, வருக வருக. நிமிர்ந்த நெஞ்சும் நீண்ட பார்வையும், பார்வையில் நேர்மையும், நேர்மையில் திறமையும், திறமையில் பெருமையும், பெருமையில் பொறுமையும் கைகொள்ளும் வில்லெடுத்து விளையாடும் வேடுவ கொடுத்தவரை வருக. தமிழ் சொல்லெடுத்து உரையாடும் உத்தம கொடுத்தவரை வருக வருக. வந்த விஷயத்தை சுருக்கமாக சொன்னீங்கன்னா, கொஞ்சமாச்சும் உண்மையை சொன்னீங்கன்னா, நான் மட்டும் இல்லை எங்கள் கூட்டமே உங்களுக்கு உதவுவதற்கு எளிதாக இருக்கும். வந்த விஷயம் வேடுவர்
வண்ண தமிழகத்தின் வளமை நடுவாமல் வந்தாரை வரவிருக்கும் பழமையும் தவறாமல் எண்ணத்தில் கபடமில்லாமல் என்னார் என்று தெரியாத எனக்கு பொன்னாரம்போல் புகழாரம் சூடிய தலைவியை வருகை என்று தங்களை வரவேற்ற பதிலும் வெள்ளிமலைக்கு சொந்தக்காரன் வறுமலைகளை அழகான ஒரு மான்கூட்டம் கட்டழக வெட்டை மானை கண்டேன் சென்றேன் பிடிப்பதற்காக மானோட நானோட நானோட மானோட அப்படின்னு வந்த தருணத்தில் இந்த மான்குட்டியாகப்பட்டது இடத்துல நிற்கிறதுனால இடத்துக்கு தலைவி என்ற முறையில் அனுமதி மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். எனது மான் எப்படி மான் அப்படின்றத எடுத்து சொன்னேன்னா என் மான் மேல உங்களுக்கே ஒரு அன்பு பிறக்கும். அப்படின்றதுனால மானுடைய அம்சத்தை எப்படி சொல்றேன் அப்படின்னா,
மானோட சிறப்பை சொல்லுங்க வேடுவரே.
அம்சத்தை சொல்லுங்க சொல்லுங்க விட அம்சத்தை.
என் மான் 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 என் மான்.
இத்தனை வனம் நாடு அழகான மான் தேடி வள்ளி நான் வந்தேன் அம்மா, பிடிக்க அனுமதி தருவாயம்மா. என் மான், என் மான், என் மான், என் மான். கவிஞர்கள் கண்டாலே கவி பாடுமான், கலை கண்டாலே கல்லுக்கு சிலையாகுமான். கவிஞர்கள் கண்டாலே கவி பாடுமான், கலை கண்டாலே கல்லுக்கு சிலையாகுமான். கற்பனை கட்டாத காவியமான்,
கற்பனை கட்டாதே காவியமா,
காலமெல்லாம் என்னுடன் வாழ்ந்திடுமான். அழகுள்ளமான் எனதாசைமான், அழகுள்ளமான்.
அழகுள்ளமான் எனதாசைமா.
எத்தனை மானுண்டு இவ்வுலகிலே, அது அத்தனைக்கும் இணையில்லை இம்மண்ணிலே.
ஓ
எத்தனை மானுண்டு இவ்வுலகிலே, அது அத்தனைக்கும் இணையில்லை இம்மண்ணிலே. கண்ணியம் தவறாத காவியமான்,
கற்பனை கட்டாதே காவியமா,
காலமெல்லாம் என்னுடன் வாழ்ந்திடுமான். அழகுள்ளமான் எனதாசைமான், அழகுள்ளமான் எனதாசை மான். அழகான மான், அற்புதமான மான், என் உள்ளத்தை கவர்ந்த மான், உன்னதமான மான், அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் என் நேசத்திற்கும் உரிய மான் இந்த மான். அந்த மான்குட்டியை பிடிக்கணும்.
ம் ம்
இடத்துக்கு தலைவி அப்படின்ற முறையினால உங்கள்ட்ட அனுமதியை கேட்டு பிடிக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
ம். பேர் என்ன?
கந்தன், சடையன், சடச்சி, வெள்ளிமலை, கழுகுமாமலையிலிருந்து வெள்ளிமலைக்கு வெள்ளிமலைக்கு இடையில 20 காத தூரம்.
தந்தை பெயர், தாயார் பெயர், நாடு எது, எங்க இருந்து வரீங்க, மானை எங்க பார்த்தீங்க, அதுக்கு எதுக்கு எவ்வளவு தூரம் இருக்கு? வேடுவர் 20 காத தூரம்னா
20 காத தூரம்னா 200 மைல் சுற்றளவு.
மான் எங்க வந்துச்சுங்க?
இந்த இடத்துல கணை, காந்த சக்தி ஈர்ப்பு விசை எங்க அம்மா கொடுத்தது.
கையில் என்ன வச்சிருக்கீங்க? இதோட தன்மை என்ன? யார் கொடுத்தது? எதை எதை இருக்கும், எதனால இருக்கும்?
என்ன எதுனாலும் எதனாலும் இழுத்து வந்துடும் அம்மா.
பரவாயில்லையே, நல்ல ஒரு விஷயத்த கையில் கொடுத்து அமைச்சிருக்காங்க.
அம்மாவோட பொருளை கையில் எடுத்துட்டு வந்திருக்கீங்க. அதை வச்சு மானை பிடிச்சிருக்கலாமே. ஏன் வெள்ளிமலையிலேருந்து வேள்வி மலைக்கு துரத்தி வந்தீங்க?
இந்த மான்குட்டி அப்படி பிடிக்க நினைக்கலையே.
எப்படி பிடிக்க போறீங்க?
மான்குட்டி கைப்பிடியால் கைப்பிடிக்கணும்.
அப்படிலாம் பிடிக்க முடியாது, யாருமே பிடிச்சது கிடையாது.
முடியாது. முடியுமா? முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது முட்டாள்தனம். ஒன்றை செய் நன்றை செய் இன்றை செய்யும் இருக்காங்க. அதனாலதான் இந்த மான்குட்டி இன்னைக்கு பிடிக்க வந்திருக்கேன். நேத்தே வந்திருந்தா நேத்து வந்து பிடிச்சிக்கலாமேன்னு வந்திருப்பேன்.
மானை நீங்கள் என்னைக்கு வேணால் பிடிச்சிட்டு போங்க, மானை கையில் பிடிக்க முடியாத ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன்.
சரி,
சரி, என்னவோ கையில் பிடிங்க, எதையாச்சும் பிடிங்க. மா நீங்கள் வரல வரல.
மான் இங்க வந்திருக்கு வந்திருக்கு.
காவல் பார்த்துருக்கேன், எனக்கு தெரியாதா?
வேட்டைக்கு வந்த நான் எனக்கு தெரியாதா?
இந்த சித்தம் போக்கு ஜீவன் போக்கு சத்தம் போட்டா செலவெல்லாம் என்கிட்ட வச்சுக்கூடாது, சட்டையை உடச்சி போடுவேன். புரியுதா உங்களுக்கு?
சட்டையை உடைச்சிங்கன்னா சொட்டையை நான் பார்த்துக்கிருவேன்.
எந்த சொட்டையை பார்த்துப்பீங்க?
எந்த சொட்டையினால எது சட்டைன்னா என்ன?
சொட்டைனா என்னது? சட்டைனா ரெக்கைன்னு அர்த்தம், ரெக்கைன்னு அர்த்தம்.
ஆ, சொட்டைனா இரு.
ரெக்கையை உடைச்சான்ல ராவணேஸ்வரன்.
ஆமா, புஸ்தகம் எது?
ஏ சொட்டை யார் இருக்கா? யார் சொட்டை? என்ன என்ன சபா?
அதுதான் சொல்றேன். எதை சொட்டை? சொட்ட சொட்ட விழுந்ததுதான் மேல இருந்து வானிலிருந்து வரக்கூடிய மழை துளிகள்.
சொட்டண்டி என்னைய சொல்றியா?
அது என்ன அர்த்தம்? நான் சொல்ல சபா, நான் செட்டேன்னு சொன்னேன். செட்டைனா என்னன்னு கேட்டால் ரெக்கைன்னு சொன்னேன். இவர் சொல்றாரு நான் சொட்டையை பார்த்துக்கிறேன்றாரு. எந்த சொட்டையை நீங்க பார்க்க போறீங்க?
சொட்ட சொட்ட விழுந்ததுதான் வானிலிருந்து மழை துளிகள். என்னை மண்ணில
அப்பனா நீங்க ரெண்டு சொட்டையில சொல்லியிருக்கணும், ஒரு சொட்டை தானே சொன்னீங்க. சொட்டை சொட்டை தானே.
பரவாயில்ல, சமாளிக்கிற தன்மை வேணும்ல சபைக்கு வந்துட்டா. மா நீங்க வரல.
மானிங்க வந்திருக்கு.
பூனைக்குட்டி.
இங்க பாருங்க, மண்டையை நொறுக்கி விடுவேன்.
இங்க பாருங்க, மானு இருக்குன்னா கேளுங்க.
வேடுவரே, மானை வந்து எங்கள் அண்ணன் காவலை மீறி, என் தோழி காவலை மீறி, என் காவலை மீறி மான் உள்ளே வர வாய்ப்பே கிடையாது. உங்களை மாதிரி வேடுவர் நினச்சிக்கலாம் எங்களை. நாங்கள் எந்த வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையில் சரியாக இருப்போம். புரியுதா உங்களுக்கு?
இங்க பாருங்களேன், எந்த வேலைக்கு போனாலும் அந்த வேலையை வந்து நிதானமா எப்படி செய்யணும்னு பார்த்து பார்த்து செய்யக்கூடியவன் நான்.